பூமியில திடீர்னு மாற்றம். பிறக்கிற குழந்தைங்க எல்லாமே ராத்திரி ஆனதும் பேய் குழந்தைகளா மாறுறாங்க. என்ன நடக்குது? உண்மையான கதை என்ன? வாங்க பாப்போம். இது ஒரு மாயமான மந்திர பூமி, அதாவது குழந்தை பேய்களோட உலகம். இங்க எல்லாமே குழந்தை பேய்களா இருக்கும். இவங்களுக்குன்னு தனித்தனியா வசிக்கிற இடங்கள் இருக்கு. இவங்களுக்குன்னு தனியா ஸ்கூல் கூட இருக்கு. இவங்களுக்குன்னு தனியா ஒரு கோவில் கூட இருக்கு. அவங்க விளையாடுறதுக்குன்னு தனியா அமைப்பு இருக்கு. அங்க எல்லாரும் சேர்ந்து ஜாலியா விளையாடுவாங்க. ஒரு பண்டிகை வந்துச்சுன்னா அவங்களோட பேய்கள் உலகத்தை நல்லா டெக்கரேட் பண்ணி ஜாலியா சந்தோஷமா கொண்டாடுவாங்க. இப்படி குழந்தை பேய்களோட உலகம் ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா போய்கிட்டு இருந்தது. அப்போதான் அவங்களோட காலநிலை மாற ஆரம்பிச்சது. அந்த பூமியில வறட்சி ஏற்பட்டுச்சு. அவங்களோட சாப்பாடு ரொம்ப குறைஞ்சு போக ஆரம்பிச்சது. அதனால இத்தனை வருஷங்களா ஒற்றுமையா இருந்த அவங்க சாப்பாட்டுக்காக தங்களை தானே அடிச்சுக்கிறாங்க. அடிச்சு எல்லாருமே எந்திரிக்க முடியாத நிலைமைக்கு போய் கிடக்காங்க. இத பார்த்த குழந்தை பேய் உலகத்தோட கடவுள் அவங்க முன்னாடி வந்தாங்க.
எல்லாரும் ஒன்னா இருக்காம இப்படி அடிச்சுக்கிட்டீங்க. இனிமேல் உங்களுக்கு இங்க இடம் இல்ல, போங்க.
சொன்னதும் அத்தனை பேரும் அங்க இருந்து மாயமா மறைஞ்சு போனாங்க. எங்க போனாங்கன்னா பூமிக்குள்ள. அன்னைக்கு ராத்திரி தான் பிறந்த எல்லா குழந்தைகளும் சாயந்தரம் ஆனதும் அமானுஷ்யமா பேய் குழந்தைகளா மாற ஆரம்பிச்சாங்க. என்ன செஞ்சாங்கன்னா பசியிலேயே பக்கத்துல படுத்திருக்க அம்மாவை விழுங்க ஆரம்பிச்சாங்க. எல்லார் வீட்லயும் இதுதான் நடந்தது. மக்கள் எல்லாருமே கூடி பேசுறாங்க. அன்னைக்கு பிறந்த பேய் குழந்தைகள் எல்லாத்தையும் ஒரே இடத்துல வச்சு ஒரு மந்திரக்கட்டு போட்டு அடக்குறாங்க.
நாம எல்லாரும் ஒற்றுமையா இருந்து நம்ம சக்திகளை பயன்படுத்துவோம். அப்பதான் வெளியில போய் மக்களை சாப்பிட முடியும்.
உடனே அந்த எல்லா பேய் குழந்தைகளும் தங்களோட சக்திய மொத்தமா திரட்ட அந்த இடத்த விட்டு வெளியில வந்தாங்க.
அந்த ஊரையே சுக்குநூறு ஆக்கணும்னு ஆவேசமா கிளம்புனாங்க. போற பாதையில ஒரு தடை வந்துச்சு. அப்படி என்னதான் பார்த்தா அங்க ஒரு பிள்ளையார் கோவில் இருந்தது. குழந்தை பேய் பிள்ளையார் சிலைய தாக்க வர பிள்ளையார் சிலையில இருந்து வந்த சக்தி அவ்வளோ பெரிய தள்ளி விட்டுச்சு. இப்ப குழந்தை பேய்கள் கோபமா எந்திரிச்சு நிக்க சிலைக்குள்ள இருந்து பிள்ளையாரே வந்தாரு. ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது.
நாங்க எல்லாரும் பேய் உலகத்தை சேர்ந்தவங்க. நாங்க பண்ண தப்புக்கு தான் எங்க சாமி எங்களை இங்க அனுப்புச்சு.
அதுக்காக நீங்கள் இங்கே உள்ள மக்களை கஷ்டப்படுத்தலாமா? அது தப்பு.
இப்போ பிள்ளையார் அவங்களுக்கு சாந்தி கொடுக்கறாரு. குழந்தை பேய்கள் உலகத்தோட கடவுள் இவங்க முன்னாடி வர்றாங்க. வந்து பிள்ளையார கும்பிட்டுட்டு இந்த குழந்தை பேய்கள் எல்லாத்தையும் அவங்க உலகத்துக்கே கூட்டிட்டு போயிட்டாங்க. இப்ப குழந்தை பேய்கள் திரும்பவும் அவங்க உலகத்துல ரொம்ப சந்தோஷமா வாழ்றாங்க.